Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எப்படி டைனோசரை சிட்டிக்கு கொண்டு போகிறது தான். இந்த வீடியோவில் சின்சான் மாதிரி பேசி கலக்கியிருக்கேன். கெத்தா போய் எப்படி நம்ம வந்து டைனோசர் குட்டியாக இருக்கட்டும் இல்லை பெருசாக இருந்தாலும் எதுவாக கிடைக்குதோ. லாஸ்ட் வீடியோவில் நம்ம முட்டை எப்படி எடுத்துகிட்டு வந்தோம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ பெருசா ஏதாவது கிடைச்சா டைனோசரு அப்படியே தூக்கிட்டு போகிறோம். நம்ம வச்சிருக்க இந்த ஜெட் பேக்கில் அதை தூக்க முடியாது. நம்ம கிட்ட அந்த பெரிய பெரிய ஹெலிபேட் நம்மகிட்ட இல்லை இப்போ. ஆனால் எப்படி டைனோசரை நம்ம தண்ணி காட்டுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக இதில் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். டைனோசர் மேலேயே உட்காந்துருக்கேன் பாருங்க. அதுக்கு நம்மளை பற்றி தெரியலை, அது நம்ம கிட்ட தலைய தலைய ஆட்டுது, நம்ம பக்கம் திரும்ப முடியல. அதனால இப்போ பார்ப்போம் எப்படி நம்ம பக்கம் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த வீடியோல மூணு டைனோசரை எப்படி தூக்கிட்டு போறேன்னு பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒன்னாவது பேக் பண்ணி கொண்டு போறோம் நம்ம நம்ம லேபுக்கு. முட்டை எடுத்துட்டு போன மாதிரி. அன்னைக்கு முட்டை எடுத்துட்டு போனது வந்து கார்ல வச்சு கொண்டு போனோம். இப்போ இது நம்மளை வந்து அப்படியே கடிச்சிருதுன்றதுனால இதுல வந்து நம்ம வந்து ஜெட் பேக் மூலமா பறந்துக்கிட்டே அப்படியே தூக்கிட்டு போறோம் அதை. வாங்க, இல்லைன்னா கீழே போனா நம்மளை கடிச்சு முழுங்கிரும். அது சிட்டிக்கு வரட்டும், நம்ம அதை படிச்சு முழுங்கிடலாம். பாருங்க, இப்ப தலை மேலே உட்காந்து கொட்டுறேன் அதுக்கு நல்லா. ஏன்னா எல்லா வீடியோலையும் என்னைய பிடிச்சி கடிச்சிருந்தது. இந்த வீடியோலையாவது அதை கொண்டு போற ட்ரை பண்றேன். வாடா வாடா வாடா, அப்படியே வாடா, பின்னால வாடா, வாடா டேய் வாடா, வரியாடா? வரான் வரான், வாலாட்டிட்டே வரான் பின்னாடியே நாய் மாதிரி வந்துடுவான் இப்போ நினைக்கிறேன். ஆ வந்துட்டான் வந்துட்டான், கிட்ட வந்துட்டான். இப்போ பார்க்கலாம் எப்படி வந்துடுறானா இல்லையான்னு. நான் வாலாட்டிட்டே இருக்கிறான், அவன் வரானா இல்லையா நீங்க பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, சாக்கெல்லாம் கொடுக்குறானே. சின்சான் கிட்டே வாடா டேய், வாடா டேய், வாலாட்டினா விட்டுருவோமா உன்னை? வா வா, நாங்கள் எப்படி கூட்டிட்டு போறோம் பாரு உன்னை. சூப்பரா பறக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் நல்லா ஜாலியாக போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. எப்படியும் கொண்டு போயிடலாம் இவனை சிட்டிக்குள்ள இவனை. ஆ ரெண்டு ரெண்டு டைனோசர் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ. ஆஹா, ரெண்டு வந்து நிற்குது. கடிக்க போகுது, கடிக்க ஆஹா, தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிட்டோம். பயங்கரமா சேவ் பண்ணிட்டோம். மரத்துல மரத்துல மாட்டுறோம் அப்பப்போ. இவ்வளவு மரத்தை வச்சுட்டாங்க காட்டுல. இந்த டைனோசர்லாம் காட்டுலயே இருந்ததுனால நம்மளை பார்த்தா வெறியா ஓடி வருது. வாடா வாடா, கிட்ட வாங்கடா. இறங்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஹா வந்துட்டா, ரெண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நமக்கு ஷாக் கொடுக்குறாங்க ரெண்டு வந்து. ரெண்டுமே திரும்பி நிக்குது, நம்மளை கவனிக்கல போல இருக்கு இன்னும். ஆ வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஏ நம்ம பறந்தவொடனே நம்மளை துரத்திட்டு வராங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க எப்படி தான் போறாங்க பார்க்கலாம். வாங்கடா, என் கூட வாங்கடா, வாங்கடா. வரீங்களா வரலீங்களா வரீங்களா? வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூடயே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட வந்துட்டே இருக்காங்க நினைக்கிறேன், நம்ம பின்னாடியே வராங்க நினைக்கிறேன். ஆ திரும்பி பார்த்துக்கலாம் ஒருத்தர். நம்ம ஆ வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வராங்க. அப்படியே தூக்கிட்டு போயிடுறோம் நம்ம ரோட் பக்கம். ரோடு பக்கம் கொண்டு போயிட்டா சிட்டி பக்கம் கொண்டு போயிடலாம். ஆஹா, கடிச்சு நம்மளை சாக் பண்ணிட்டாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய் பாய்.